ஃபுட்டு கேட்டு படுத்திருக்கானா? உண்மையாவே I am silent. Silent boy வசா இன்னும் வரல. அவரு ரொம்ப சைலண்ட் அவரு. அவருக்கு பேருக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. சைலண்ட் பாய். ஊம குசும்பன். ஆமா. பசிரா சிஸ் விருந்து வச்சு முடிச்சிட்டீங்களா? ரகசியா கேட் ரோட பார்த்துட்டு இருக்கா. வெளியில ஒரு கேட் படுத்திருக்கு, தெரியுதா பாரு. தெரியுதா? நேரா அதோ உங்க டாம் மாதிரியே இருக்குமே. டாம் மூஞ்சி இருக்கும்ல, அந்த பூனை அங்க படுத்திருக்கு. Double colour cat. ஆமா, ஒரு வாட்டி ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காங்க ரகசியா என்னோட வீடியோல இவளை பார்த்துட்டு, இந்த பூனை உங்களுக்கு எங்க கிடைச்சது, இந்த மாதிரி பூனையை நான் பார்த்தது இல்லை அப்படின்னு. கண்ணு தெரியலக்கா. நான் காட்டுறேன் காட்டுறேன். அது ஃபுட்டு சாப்பிட உட்காந்துருக்கு. அது சாப்பிடாம போகாது. அதுக்கு சாப்பாடு கேட்டுதான் வாயாடி இங்க படுத்திருக்கா. இது வந்து அவளோட பாய் ஃப்ரெண்ட். அது ஆக்சுவலி மத்த பூனையெல்லாம் அடிப்பா, இந்த பூனையை அடிக்க மாட்டா. அது கூட தான் உட்காந்துருப்பா. அம்மா நீங்களே தங்கம் மீனாட்சி. அம்மா அக்கா டிஃப்ரெண்டா இருக்கக்கா. ஆமா, ஆக்சுவலி அவங்க அம்மா போட்ட குட்டியில 4 குட்டியில இது ஒண்ணு, ஃபுல்லா கருப்பு ஒண்ணு, அவங்க அம்மா மாதிரியே இருக்கும். அந்த கருப்பு ஓடி போயிட்டான்ல அவன். இது ஒண்ணு. அப்புறம் மீதி 2 பூனை கிரே கலர் தான். ஓ my God பாப்லாமா அம்மா நீங்களா? How are you? என்ன ஒரே நடிப்பு போடுறான். சென்டர்ல சாண்டல் கலர். ஆமா, வாய், அவ வாய் எப்படி இருக்கும் பாத்திருக்கியா ரகசியா நீ? ஒரு வாய் ஒன் சைடு கருப்பா இருக்கும், ஒன் சைடு ஆரஞ்சா இருக்கும். ஆமா, மீனா சிஸ்டர் மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கா. அட பாவி. வசா எந்த பகவானே. பாலா சித்தப்பா வணக்கம். சித்தப்பா நீங்களா? ப்ளூ சட்டை வசா. வாங்க வசா. ரகசியா ஆரஞ்சா அக்கா? ஆமா, ஒரு சைடு ஆரஞ்சா இருக்கும், வாய் உள்ளேயும் அப்படிதான் இருக்கும். நாம தான் வசா பெரியப்பா. நானே தான் வசா பெரியப்பா.
கத்துதுங்க உள்ள. பூ கட்டுற வேலை இல்லைன்னா நான் வெளியே விட்டுருவேன், அப்படியே பார்த்துப்பேன். பூ வேற இன்னும் கொஞ்சம் இருக்கு. சுத்தமா எப்படா முடியும்னு இருக்கு. முதுகெல்லாம் வேற வலிக்குது பாருங்க. சை. இங்கே அக்கா கேட்டு திரும்புனா பாக்குறேன். Okay okay. ஐயோ மன்னித்து விடுங்கள் பெரியப்பா, மாத்தி சொல்லிவிட்டேன். காலிசு போனை காதுல வச்சுக்கிட்டு எவன்ட்டையோ அறுத்துன்னு இருக்கிறான். இங்க வந்து பூனை பாத்துக்கலாம்ல. நான் வாயாடிய பார்த்து என்ன சொன்னேன் சொல்லுங்க. ஞாபகம் இல்லையே பசீரா. நான் அம்மாவை நீ என் பையனா? எவ்வளவு பெரிய பையன் எனக்கு. எந்த பெருமாளே பசீரா பொண்ணு இருக்கு. வணக்கம். அட பாவி, பசீரா பொண்ணா? ஏ போடி போடி, இது என்ன சாப்பாடா? வேகமா ஓடி வர. மூஞ்சி காட்டு அக்காட்ட, அக்காட்ட மூஞ்சி காட்டு. ஐயோ கொட்டாவே விட்டு காட்டுறா. வாயாடின்னு சொன்னீங்க பசீரா சிஸ்டர்.